தமிழ்நாட்டினுடைய வானிலை பொறுத்த வரைக்கும் எப்படி ப்ரோ இருக்க போது, நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் அதிகமாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதை நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். ஏன்னா அடுத்து வரப்போகிற நாட்களில் உங்களுக்கு வானிலை எப்படி இருக்கும், எந்த மாவட்டங்கள் நமக்கு ஏதாவது மழை பொழிவுகளோ அல்லது வெயிலுடைய தாக்கம் ஏதாவது அதிகமாக இருக்குமா, இல்லை ஒரு மிதமான மழை மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு மிக தெளிவாக நம்ம சொல்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாவட்டங்களில் வந்து வானம் மேகமூட்டமாகவும் மழையே இல்லாத சூழ்நிலை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம எடுத்து பார்த்தா கூட எந்த மாவட்டத்திலையும் மழை வராமல் இருக்குது. அந்த வெயிலுடைய தாக்கம் மற்றும் பனிப்பொழிவு, ஏன்னா இப்போது இரண்டுமே நம்ம பார்க்கும்போது பனிப்பொழிவினுடைய தீவிரம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நாமக்கல்லில் வந்து குறைஞ்சபட்ச வெப்பநிலை வந்து பதினாறு டிகிரி செல்சியஸாக இருந்த இடங்கள்லாம் இப்போது பதினான்கு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு நாமக்கல்ல. இன்னொரு பக்கம் நமக்கு நாமக்கல் மட்டும் இல்லை, ஈரோடு, சேலம், திருப்பூர், அதை தொடர்ந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் அதிகாலை நேரங்கள் மட்டும் பனிப்பொழிவு இல்லாமல் இப்போ காலை வரைக்கும் பனிப்பொழிவு நீடிக்கிறது. அதாவது ஒரு ஏழு மணி வரைக்கும் அந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் இருக்குது. ஏழு மணிக்கு பிறகு தான் உங்களுக்கு அந்த படிப்படியாக பனிப்பொழிவு, காலை ஏழு மணிக்கு பிறகு படிப்படியாக அந்த பனிப்பொழிவுங்கிறது குறைந்து கொண்டு வருகிறது. இந்த நிலைமை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு இந்த தீவிரமான பனிப்பொழிவு நிச்சயமாக இருக்கும். இதில் நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா லேசான மழை பொழிவு மட்டும் சில இடங்களில் பதிவாகும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில பகுதிகள், மலைப்பகுதிகளில் அந்த லேசான மழை பொழிவு, சாரல் மழை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த லேசான மழையாக மட்டுமே நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு கொஞ்சம் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது படிப்படியாக தமிழ்நாட்டை விட்டு முற்றிலுமாக விலகிறோம். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாத இறுதியில் உங்களுக்கு மறுபடியும் நமக்கு மழை தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது இந்த மாத இறுதியில் வந்து மீண்டுமாக தூத்துக்குடி, காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், திசையன்விளை, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், தென்காசி, செங்கோட்டை, கடையநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் இருக்கும். அப்போ அது வரைக்கும் நமக்கு மழை கிடைக்காதா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே கணிசமாக அதிகரிக்க காணப்படும். ஏன்னா இப்போ நமக்கு வெப்பநிலை அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது நிறைய மாவட்டங்களில் குறைஞ்சபட்ச வெப்பநிலை தான் அதிகமாக வந்து நமக்கு பதிவாகியிருக்கு.
ஏன்னா நாளைக்கு நமக்கு அதிகாலை நேரங்களில் மிக கடுமையான பனிப்பொழிவுங்கிறது சேலத்திலிருந்து தருமபுரி போகிற வழிகள் ரொம்ப கடுமையான பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். அரூர், தருமபுரி, ஆத்தூர், சின்ன சேலம், அதுக்கப்புறம் ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர், குடியாத்தம், போலூர், திருவண்ணாமலை, ஆரணி இந்த இடங்கள், அப்புறம் ராசிபுரம், நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, துறையூர், தாத்தையங்கார்பேட்டை, மல்லியக்கரை, தம்மம்பட்டி இந்த இடங்கள்ல நமக்கு வந்து பனிப்பொழிவு வந்து அதிகாலையில் ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த இடங்கள் இப்போ சொன்ன இந்த பகுதியெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதிகாலையில் கண்டிப்பாக உங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இன்னொரு பக்கம் நமக்கு வழக்கம் போல் உதகமண்டலம் பகுதிகளில் நமக்கு மிக கடுமையான பனிப்பொழிவும், வால்பாறையில் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு காணப்படும். அதாவது அதிகாலை நேரங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ சொல்லக்கூடிய பகுதிகளெலாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா பனிப்பொழிவு மேலும் அதிகரிக்க போது கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளுக்கு வாட்டி வதைக்கும். அதுக்கப்புறமா நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள், தென்காசி மாவட்டத்தில் கடையநல்லூர், புளியங்குடி, சிவகிரி இது போன்ற இடங்கள், இது எல்லாமே நமக்கு பனிப்பொழியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் நம்ம தமிழ்நாட்டில். ஏன்னா நிறைய மாவட்டங்கள் இருந்தாலும் அதில் ஒரு சில மாவட்டங்களுக்கு தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதை நம்ம தொடர்ந்து இப்போ சொல்லி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக நமக்கு கடலோர மாவட்டத்திலையும் இந்த பனிப்பொழிவு முன்னேறும். இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அதிகாலை நேரங்களில் நல்ல ஒரு தீவிரமான பனிப்பொழிவு எதிர்பாருங்க. அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டத்திலையும் நல்ல ஒரு தீவிரமான பனிப்பொழிவு இருக்கும். இதில் குறிப்பாக நம்ம டெல்டா மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் அதிக குளிர் வந்து நமக்கு காணப்படாது. இந்த டெல்டாவில் வந்து எங்கே அதிகமான குளிர் வந்து இருக்கும் அப்படின்னா புதுக்கோட்டை, திருச்சி போன்ற மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டங்கள்லாம் அதிகப்படியான குளிர் பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ரொம்ப தீவிரமாகவும் பகல் நேரங்களில் லேசான வெயில் வரக்கூடும். தமிழ்நாடு முழுவதுமாகவே நமக்கு வந்து பகல் நேரங்களில் கண்டிப்பாக நமக்கு வெயில் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து க்ளவுடியாக இருக்குமா, வானம் மேகமூட்டமாக இருக்குமா, இல்லை பயங்கரமாக ஏதாவது மழை வருமானு கேட்டிருந்தீங்க. நமக்கு அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்குமே இதே வானிலை தான். அதாவது நமக்கு வானம் மேகமூட்டமும் நமக்கு பகல் நேரங்களில் நமக்கு லேசான வெயிலும் காணப்படும். எப்போ வந்து இந்த வெப்பநிலை, அதாவது பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி பதினைந்து தேதிக்கு அப்புறம் படிப்படியாக நமக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய மார்ச் பத்தாம் தேதியிலிருந்து, இந்த வருஷம் மார்ச் பத்தாம் தேதியிலிருந்து அந்த தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது பகல் நேரங்களில் படிப்படியாக நமக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த வாட்டி நமக்கு கத்திரி வெயில் வந்தால் தான் நமக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கும்லாம் கிடையாது. ஏப்ரல் மாதத்திலேயே இந்த வாட்டி நமக்கு மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். நிறைய மாவட்டங்கள் இந்த வருஷம் நமக்கு கோடை காலத்தில் கடுமையான வெப்பம் வாட்டி வதைக்கும். அதில் சென்னை நம்ம சொல்லவே தேவையில்லை. கண்டிப்பாக இந்த வருஷம் மிக கடுமையான வெப்பம் வாட்டி வதைக்க போது. அதை தொடர்ந்து வெப்பசலன மழையும் எதிர்பார்க்க முடியும். அதற்காக நமக்கு வெயில் மட்டுமே அப்படியே நமக்கு வந்து எல்லா நாட்களும் வரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, வெப்பசலன மழையும் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம், பேசி கொண்டிருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம மிக துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
எல்லா நாட்களுமே நமக்கு மழை வராட்டியும் இந்த மாத இறுதியிலாவது நமக்கு கொஞ்சம் மழை கிடைக்கும். சில இடங்களில் மிதமான மழை பொழிவு, சில இடங்களில் நமக்கு லேசான மழை பொழிவு என தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு இந்த மாத இறுதியில் பரவலாக நம்ம மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். அதுக்கப்புறம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதாவது இருக்குமான்னு வேற கேட்டிருந்தீங்க. மீனவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு பகுதிகளில் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலமான காற்று வீச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீனவர்களுக்கு எச்சரிக்கை பொறுத்தவரை குமரி கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீச வாய்ப்பு. அதைத் தொடர்ந்து உள் மாவட்டத்திலையும் நமக்கு மழை பொழிவு குறைவாக தான் இருக்கும், பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் எந்தெந்த பகுதிகளுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கை முழுவதுமாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணலன்னா உடனே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக லேசான மழை பொழிவு மாத இறுதியிலும் பனிப்பொழிவினுடைய தாக்கமும் அதிகரித்து காணப்படும்.